தமிழ்நாட்டில் RN Ravi, கேரளாவில் முகமது ஆரிஃப் கான் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவில் அந்தந்த மாநில அரசாங்கங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியும் பிரச்சனையுமாக இருந்து வருகிறார்கள். இதுல இப்போது அந்தந்த மாநிலத்திற்கான நிதி வழங்குவதை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி இருக்கிறது மத்திய அரசாங்கம். இவர்களுக்கு தேவையான நிதியை வழங்காமல் கேரள அரசாங்கம் தங்களுடைய வரம்பிற்குள்ளாக நின்று வெளியிலிருந்து கடன் வாங்கவும் அனுமதி மறுத்திருக்கிறது தற்போது மத்திய அரசாங்கம். இப்போது இதை பற்றி கேரளாவினுடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞரான கபில் சிபல் அவர்கள் நீதிமன்றத்தில் பேசும் பொழுது,
Sir post.
Would you like to be a permanent citizen in Malaysia, Singapore, or Dubai? Would you like to invest in successful companies abroad? Would you like to import or export in the business of public trade? Call for more information.
வணக்கம். மத்திய அரசாங்கத்தின் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கை கேரள அரசாங்கம் திரும்ப பெற்றால் அவர்களுக்கான நிதியை நாங்கள் வழங்குவோம் என்று நீதிமன்றத்தில் வைத்து மத்திய அரசாங்கத்தினுடைய சார்பாக வாதிடக்கூடிய வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். எந்த அளவிற்கு இவர்களுக்கு தைரியம் இருக்க வேண்டும் இப்படி ஒரு கூற்றை நீதிமன்றத்திலேயே கூறுவதற்கு? பாஜக ஆளாத மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் ஆளுநர்களை வைத்து மிகப்பெரிய அழுத்தம் செலுத்தி கொண்டிருக்கின்றது மத்திய அரசாங்கம். குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களில் ஆளுநர்களை வைத்து இவர்கள் ஆளுநர்கள் பாஜகவுடைய உறுப்பினர்களோ என்று தோன்றும்படியான விஷயங்களை ஆளுநர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் RN Ravi, கேரளாவில் முகமது ஆரிஃப் கான் போன்றவர்கள் மிகப்பெரிய அளவில் அந்தந்த மாநில அரசாங்கங்களுக்கு மிகப்பெரிய தலைவலியும் பிரச்சனையுமாக இருந்து வருகிறார்கள். இதுல இப்போது அந்தந்த மாநிலத்திற்கான நிதி வழங்குவதை ஒட்டுமொத்தமாக நிறுத்தி இருக்கிறது மத்திய அரசாங்கம். இவர்களுக்கு தேவையான நிதியை வழங்காமல் கேரள அரசாங்கம் தங்களுடைய வரம்பிற்குள்ளாக நின்று வெளியிலிருந்து கடன் வாங்கவும் அனுமதி மறுத்திருக்கிறது தற்போது மத்திய அரசாங்கம். இப்போது இதை பற்றி கேரளாவினுடைய சார்பில் ஆஜரான வழக்கறிஞரான கபில் சிபல் அவர்கள் நீதிமன்றத்தில் பேசும் பொழுது, மத்திய அரசாங்கம் தங்களுடைய வரம்பை மீறி 3.48 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறது. ஆனால் கேரள அரசாங்கம் தங்களுடைய வரம்பிற்குள்ளாக நின்று வெளியிலிருந்து கடன் வாங்க நினைத்த போது அதனை ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் மறுத்து வருகிறதாகவும் அதனையும் சேர்த்து இவர்கள் தர வேண்டிய நிதியையும் எங்களுக்கு தர வேண்டும் என்று கூறி நீதிமன்றத்தில் அந்த வழக்கை வாதாடி கொண்டிருந்தார். அப்போது அரசு தரப்பு வக்கீல், மத்திய அரசாங்கத்தினுடைய தரப்பில் வாதிடக்கூடிய வக்கீல் என்ன சொல்றார் அப்படின்னா, 13,600 கோடி ரூபாய் தருவதற்காக ரெடியாக உள்ளது மத்திய அரசாங்கம். ஆனால் மத்திய அரசாங்கத்தின் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய வழக்கை நீங்கள் திரும்ப பெற்றால் கண்டிப்பாக அந்த நிதி உங்களுக்கு வழங்கப்படும் என்று அந்த வழக்கறிஞர் கூறியிருக்கிறார். இதனால் மிகப்பெரிய காரசார விவாதம் நீதிமன்றத்திற்குள்ளாக எடுபடுகிறது. பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள், அதில் ஒன்றும் முடியவில்லை. கடைசியாக நீதிமன்றமே இதில் தீர்ப்பு வழங்கி, நீதிமன்றம் இதற்கு சரியான தீர்ப்பை வழங்கி இதனை தீர்த்து வைக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இப்போது முடிந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது.
பாருங்கள், எந்த அளவிற்கு தைரியம் இருக்கிறது ஒரு மத்திய அரசாங்கத்திற்கு. மாநிலத்தில் தாங்கள் ஆட்சி செய்யவில்லை என்றால் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்களை எப்படி துன்புறுத்தலாம் என்றே பார்த்து கொண்டிருக்கிறது மத்திய அரசாங்கம். மாநில அரசாங்கம் ஏதாவது நலத்திட்டங்களை கொண்டு வர நினைத்தால் கூட மத்திய அரசாங்கம் அதனை தடை செய்திருக்கிறது. இதற்கு முன்னதாக சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வீணா ஜார்ஜ் அவர்கள், அதாவது கேரளத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வீணா ஜார்ஜ் அவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டத்திற்கு அவருடைய பெயரை வைக்க வேண்டும், அதனை நாங்கள் மறுத்ததனுடைய காரணத்தினால்தான் இதே போன்ற நிதி உதவிகளை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்கிறார்கள் என்பதை வெளிப்படையாக சுட்டிக்காட்டியிருந்தார். பாஜகவிற்கு ஒன்றே ஒன்றுதான், ஒட்டுமொத்தமாக தென் இந்தியாவில் அவர்களுக்கு இடமே கிடைக்கப் போவதில்லை, வட்ட பூஜ்யங்களாக இருக்க போகிறார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. தமிழ்நாட்டில் ஆடு அண்ணாமலை போன்றவர்கள் இருந்து ஆடு மேய்க்கத்தான் லாய்க்கே ஒழிய இவரெல்லாம் எப்படி IPS தேர்வில் எப்படி இவர் வெற்றி பெற்றார் என்று நினைக்கும் அளவிற்கு இவருடைய உளறல்கள் செய்திகளில் வெளிவந்த வண்ணம் உள்ளன. பார்ப்போம், ஒட்டுமொத்தமாக இந்த வழக்கினுடைய முடிவு யாருக்கு சாதகமாக அமையும். மாநில அரசாங்கத்திற்கு அது சாதகமாக அமைந்தால் அது ஜனநாயகத்தில் மீண்டும் ஒரு அடிக்கல்லாக, ஒரு வரலாற்று தீர்ப்பாக நாம் பார்க்கப்படும். மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.